அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது ஒப்பீடு. ஒப்பீடு என்று சொன்னால் ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பார்ப்பது. என்னை விட அவர் உயர்ந்தவராயிருக்கிறான், அவன் காரு வாங்கிவிட்டான், அவன் வீடு வாங்கிவிட்டான், அவன் நிலம் வாங்கிவிட்டான், அவன் நகை எடுத்து விட்டான், என்னை விட அதிகமாக மதிப்பெண் எடுத்து விட்டான். ஒருபோதும் ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் நீ மட்டும்தான். பிறகு எதற்கு நாளையை கவலையில் தோளில் சுமக்கிறாய்? உப்பும் கல்லுதான், வைரமும் கல்லுதான். உப்பும் கல்லுதான், வைரமும் கல்லுதான். இரண்டிற்கும் மதிப்பு வெவ்வேறு. இதில் எதை என்று என்று நீயே உணர்ந்து கொள். ஆம், வழிகளை தாங்கி நட, வழிகளை தாங்கி நட, வழி பிறக்கும் வரை. பொதுக்கூட்டங்களுக்கு மேடையாகி விடாதே. ஏனென்று சொன்னால் மிதிப்பட்டு சாவது நீயாகத்தான் இருக்க முடியும். முடிந்தளவு பேச்சாளனாக இரு, தப்பித்துக் கொள்ள உகந்த வழி. நட்சத்திரங்களாக கனவு காணாதே, நட்சத்திரங்களாக கனவு காணாதே, அள்ளி சேர்ப்பதற்குள் விடிந்துவிடும். சூரியனாய் கனவு காண்டு பார், வானமே உன்னிலிருந்து தான் உதயமாகும். நன்றி.